தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்று பதினெட்டு, இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவரை போற்றி புகழும் இந்த நேரத்தில் சிறப்பாக அருமையான நன்றியினாலே இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்மை நலன்களால் நிறைவுறச் செய்திருக்கின்றார். இந்த நாளுக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அன்பை, மகிழ்ச்சியை, அமைதியை, சந்தோஷத்தை, குடும்ப உறவை புதுப்பிக்கும் நாளாகிய இந்த பொங்கல் திருநாள் நான்கு நாட்களாக தமிழ் மக்களாகிய நம்மால் கொண்டாடப்படுகின்ற இந்த பொங்கல் நன்றியின் விழா, அறுவடையின் விழா, தமிழர்களின் விழா, புத்தாண்டு விழா, மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விழா, உழவர் உழவர்களை நில நினைக்கும் விழா, உறவுகளை கட்டி சேர்க்கும் விழா என்று பல விழாக்களாக ஒன்றிணைந்து கொண்டாடப்படுகின்ற இந்த நாளிலே சிறப்பாக இறைவனுக்கு நன்றி கூறி அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம். இந்த நேரத்தில் இறைவனுக்கு நன்றி கூறியவர்களாக இன்னும் இந்த பொங்கல் விழாவுக்காக நாம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட, ஜெபிக்க நினைத்த அனைவரையும், விவசாய மக்களையும் நினைத்து பார்த்து இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தை ஒரு நன்றியின் ஜெபமாக மாற்றி ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்து, நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்து, நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். ஆ, உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். கருணையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டிடுவார். நன்றி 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 என்று பாடுவேன். ஆ, நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன், ஆடுவேன். நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. இறை பராமரிப்பிற்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த பொங்கல் விழா நன்றி அமைந்திருக்கின்றது. இறைவனுக்கும் இயற்கைக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நன்றி கூறி இறைவனை மகிமைப்படுத்தும் விழாவாக அமைந்திருக்கின்ற இந்த பொங்கல் விழாவினை நாம் கொண்டாடி இந்த நாளை இறைவன் நமக்கு ஆசிர்வதித்ததற்காக நன்றி கூறியிருக்கின்றோம். இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே இறைவனை போற்றுவோம், புகழுவோம். இயற்கைக்காக நன்றி கூறி அவர் பாதத்திலே இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தை ஒரு நன்றியின் ஜெபமாக ஏறெடுப்போம். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த ஆண்டு முழுவதும் நல்லதொரு பருவநிலை, நல்ல மழையை தந்து விவசாயம் செழிக்க வைத்த உமது அருட்கொடைகளை எண்ணி நன்றி செலுத்துகின்றோம். உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்த விவசாயிகளுக்காக நன்றி கூறுகின்றோம். பிறர் வயிறார உணவு உட்கொள்ள தங்களின் உழைப்பின் வழியாக பிறரை வாழ வைக்கும் விவசாயிகளுக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இதோ இந்த பொங்கல் விழாவின் மூன்றாவது நாளாகிய காணும் பொங்கல் நாளிலே உறவுகளை சந்தித்து மகிழ இருக்கின்ற அனைவருக்காகவும் உறவினர்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். சுற்றம் இன்னும் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விழாவாக இந்த விழாவினை இந்த ஆண்டு காண செய்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, நல்ல விளைச்சலை தந்து ஆசீர்வதித்து நாங்கள் இந்த பொங்கல் விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட பொங்கி வழிந்த பொங்கலோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. படைப்பின் நாயகனே இறைவா, மண்ணுலகை பேணி வளர்த்து நிலவளத்தையும் நீர்வளத்தையும் பெருகச் செய்தீரே, அந்த கருணைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. நிறைவாழ்வு வாழ சுவை மிகுந்த பழங்களையும் உயிர் வாழ்வதற்கு காய் கீரை வகைகளையும் நீர் தந்து எங்களது உழைப்பினையும் உடல் சோர்வினையும் நீக்கி வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, கால்நடைகளை இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. உயிரினங்களை படைத்து அவற்றை ஆண்டு வருகின்ற அன்பு தகப்பனே இறைவா, எங்கள் உழவு தொழிலுக்கு பெரிதும் உதவுகின்ற கால்நடைகளை நினைத்து உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்த இந்த நல்ல நாளில உம உழைக்கும் கரங்களாக கொடுத்த விவசாயிகளை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கின்ற அவர்களுக்கு நற்சுகத்தை ஆன்ம வளத்தையும் தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். பருவ பருவமழை நல்லதொரு காலநிலையை மட்டுமே நம்பி வாழும் மக்களுக்காக உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நல்லதொரு பருவமழையை தந்து எவ்வித மாற்றமின்றி ஏமாற்றமின்றி விவசாயிகளின் மனது நிரம்பி அருள் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, பொங்கல் பொங்கியது போல குடும்பங்களிலே மகிழ்ச்சி பொங்கி அனைவரும் ஒற்றுமையுடனும் அன்புடனும் சகோதரத்துடனும் வாழ தேவையான அருளை உற்றார் உறவினர்களுக்கு தர வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். மகிழ்ச்சி பொங்கும் இந்த திருநாளை, அறுவடையின் நாளை, நன்றியின் நாளை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொருவருக்காகவும் இடம் ஜெபிக்கிறோம் தகப்பன. ஜாதி சமய இன பாகுபாடின்றி தமிழர் என்ற உணர்வோடு வாழ அனைத்து மக்களுக்கும் அந்த உணர்வை மேலோங்கி தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உழவர்களையும் உழவிற்கு பயன்படுகின்ற கால்நடைகளையும் உபகரணங்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பன. கருணையை உருவான இறைவா, பயிரிடப்படுகின்ற விவசாய நிலங்கள் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் உள்நாட்டு பெரு முதலாளிகளுக்கும் விற்கப்படுகின்ற சுயநலம் மறையவும், உழவர்களை பாதிக்கும் ஏமாற்று வன்முறை நிகழ்வுகள் அனைத்திலிருந்தும் உழவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று உம்மிடம் ஜெபிக்கின்றோம். இறைவா, இந்த பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட முடியாமல் இருக்கின்ற மக்களுக்காக, மருத்துவமனைகளை சிகிச்சை பெற்று வருபவர்களுக்காக, இன்னும் தேவையில் இருக்கிற மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பன. நீர் எமக்கென்று கொடுத்த இந்த விளைச்சல்களுக்காக நன்றி கூறுகின்ற இந்த நாட்களில தகப்பனை, தொடர்ந்து உமது அருளாசீர் எம் தமிழக மக்கள் அனைவரோடும் இருக்கும்படியாக தமிழர் என்ற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்வை நாங்கள் கழித்து உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவை தொடர்ந்து ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.